அபி ட்ரெஸ்ஸு பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன கலர் பார்டர் வச்சா நல்லா இருக்கும். ஆனால் நிறைய இதில் வந்து பிங்க் கலர் தான் பார்டர் வைக்கிறாங்க. சரி இதுக்கு என்ன கலர் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே ராகவ் ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே கிட்ட போகிறாங்க. போயிட்டு எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்னு கேட்குறாங்க. ஆ சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இல்லை இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டு என்ன கலர் பார்டர் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் ஒரு கலர் சொல்கிறாங்க. இல்லை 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 நீங்கள் சொல்கிறத விட இதுக்கு க்ரீன் வச்சா நல்லாயிருக்கும், வேணா ஒரு பெட் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இதுக்கு க்ரீன் கலர் பார்டர் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக விக்னேஷ் வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. என்ன அபி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே ராகவ் அங்கேருந்து போகிறாரு. இல்லை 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 நீங்கள் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே அபியும் இருக்காங்க, ராகவும் இருக்காங்க. அப்போ விக்னேஷ் இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோஸ் கொடுக்குறாரு. அந்த ரோஸ் அப்படியே ஓப்பன் பண்ணால் உள்ள அழகாக சூப்பராக ஒரு ரிங் இருக்குது. அந்த ரிங்கை காட்டுறாரு. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட காட்டுறாரு. ஆனால் ராகவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இந்தாங்க பார்த்துட்டு பாருங்க அந்த ரிங்கை அப்படின்னு எடுத்து கொடுக்குறாரு. ரிங்கை அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு கொடுக்குறாரு. என்ன அபி இந்த ரிங்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கேட்குறாரு. அதை பார்த்தோன்னே ராகவுக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. அங்கேருந்து அப்படியே போகிறாரு. போகும்போது அப்படியே யோசிக்கிறாரு, ஆமாம் அடிக்கடிக்க மனசாட்சி வந்து என்கிட்ட பேசிகிட்டே இருக்கு, அபியோட மனசாட்சி அவகிட்ட வந்து பேசலையா என்ன, அதனால தான் அபிக்கு எதுவுமே புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே அங்கேருந்து போகிறாரு. அவங்க அக்கா ஹாலில் இருக்காங்க. அப்போது ராகாவும் அவங்க தம்பி ரெண்டு பேருமே சேர்ந்து அக்கா இதை நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதாம் இது வந்து நல்லா ஊற வச்சது, தோல் உரிச்சது, நல்லா ஹெல்த்தி சாப்பிடுக்கான்னு சொல்லிட்டு ஊட்டி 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 விடுறாங்க. அவங்க தம்பியும் ஊட்டுறாரு. மாற்றி மாற்றி ஊட்டி விடுறது எல்லாத்தையுமே அனு பார்க்குறாங்க. போதும்டா எனக்கு வேணாம் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லக்கா அக்கா இதெல்லாம் நீ சாப்பிட்ணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆகாஷோட அம்மா போகிறாங்க. போயிட்டு அங்கே முரளியை பார்க்குறாங்க. முரளிக்கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, இங்கே பாரு உன் பொண்டாட்டி இப்போ மாசமாக இருக்கா, அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசி, இல்லைன்னா நல்லா சந்தேகம் வந்துடும், அப்புறம் நீ நல்லா மாட்டிப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முரளி சொல்கிறாரு, நான் ஏற்கனவே அபி எப்படியாவது கல்யாணம் பண்ணியிருக்கணும், ஆனால் முடியலை அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, அபிக்கு இப்போ அடுத்த கல்யாணமே நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது. என்னது கல்யாணம் நடக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு முரளி பயங்கரமாக கோவப்படுறாரு. சரி சரி ஏதாவது பண்ணிக்கோ நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க அவங்க. இங்கே பாருங்க அங்கே என்னென்ன நடக்குது எல்லாமே அடிக்கடிக்கு எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னு முரளி வந்து ஆகாஷோட அம்மா கிட்ட சொல்கிறாரு. ஆ சரி சரி நான் எல்லாமே பண்ணுறேன், நீ அஞ்சலிக்கு மட்டும் ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அஞ்சலி நல்லா சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்போ ஃபோன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த அவனோட ஹஸ்பண்ட் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. நான் கண்டிப்பாக ஊரில் தான் இருக்கேன், இன்னும் கொஞ்சம் நாளில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க சரிங்க நீங்கள் சீக்கிரமாக வந்துடுங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ கடவுளை, இவ வேற நம்மளை சாவடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி மனசுக்குள்ளேயே அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாரு. அக்கா உண்மையை சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பிலாம் சொல்கிறாங்க. அப்போ கூட அவங்க உண்மை எதுவுமே சொல்லலை. உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நீங்கள் சீக்கிரமாக வந்துடுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி முரளி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஆகாஷோட அம்மா நினைக்கிறாங்க, ஆமாம் அவனுக்கு எல்லா விஷயமும் தெரியும், இவன் என்னடானா இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க.
அபியை பார்க்குறாரு அங்கே முரளி. அப்படியே பின்னாடியே அபி அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு பார்த்தா அங்கே அஞ்சலியும் இருக்காங்க, அனு எல்லாருமே இருக்காங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிஞ்சிக்கிறாரு. ஒளிஞ்சிக்கும் போது அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க, இது எங்கள் வீட்டுக்கார் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. பயப்படுறாரு முரளி, ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அஞ்சலி அப்படியே சுற்றி தேடுறதுக்காக வராங்க. அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு முரளி அங்கேருந்து ஓடுறாரு. வீட்டில் அனு இருக்காங்க. அப்போது ஆகாஷ் சொல்கிறாரு, இங்கே பாரு அனு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொமான்ஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக, நான் தான் நிறைய சம்பாதிக்கிறேன்ல, நானே தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அக்காவுக்கு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அனு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க.